இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரிலாக்ஸிங் வீடியோங்க. அது ஃபிஷ்ஷிங் வீடியோ தான், பட் ரிலாக்ஸிங் வீடியோ மாதிரியும் இருக்கும். நீங்கள் பார்க்க போகலாம் வாங்க. என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷிங் வீடியோ வந்து எப்படின்னா, இந்த வலை போட்டு பிடிக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு ஹாபிக்காண்டி பிடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து விற்கிறதுக்காண்டி பிடிப்பாங்க. பட்டு தூண்டில் இதெல்லாம் போடுவாங்கல்ல, அவங்க பெரும்பாலும் அந்த ஹாபிக்காண்டி பிடிப்பாங்க. இல்லாட்டி வீட்டுக்கு மட்டும் பிடிக்கிறதுக்காண்டி வருவாங்க. சாட்டர்டே சண்டே ஆனாலே சில பேர் மீன் பிடிக்கனா வெளிநாட்டில் போயிடுவாங்களாங்க. இப்போ போகலாம் வீடியோக்கு. இங்கே இந்த மசாலா மாதிரி இருக்கிறது மசாலா இல்லைங்க, அது ஒரு டைப் ஆஃப் நான்வெஜ்ஜு. பெரும்பாலும் எல்லா ஃபிஷ்ஷிங் வீடியோலையுமே அது பார்த்தீங்கன்னா தெரியும், நான்வெஜ்ஜை கிரைண்ட் பண்ண மாதிரியே இருக்கும். அதை போட்டு தான் அது மீனை பிடிப்பாங்க. ஃபஸ்ட்டே நம்ம இந்த பொறி போடுற மாதிரி இவங்களும் ஒன்று போட்டுருவாங்க. அப்போனா தான் மீனெல்லாம் மேலே வரும்னு. இவர் வந்து அந்த தூண்டிலை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவங்க வந்து இந்த தூண்டில்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவான தூண்டில் வச்சு அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு பத்திரமா பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த ஹாபிக்காண்டி தான் மீன் பிடிக்கிறவங்களாம். அதனால் வந்து அந்த பாக்ஸ் போட்டு நல்லாவே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நான்வெஜ் அதை வச்சு அவர் எடுக்க பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு வந்து இவருக்கு வந்து சின்ன சின்ன மீனெல்லாம் கிடைக்குங்க. பட் அவர் அதிலலாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அந்த சின்ன சின்ன மீனை திருப்பியும் கீழேயே அந்த குளத்துக்குள்ளேயே போட்டுட்டு பெரிய மீனை மட்டும் தான் எடுத்துக்குவார். லைஃபும் இப்படி தான் போலக்கா. சின்ன சின்னது நம்மளுக்கு கிடைச்ச உடனே போதும்னு நின்றக்கூடாது. நம்ம என்ன எதுக்காண்டி வந்திருக்கோமோ, நம்மளுக்கு என்ன விருப்பமோ அது வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இவர் அந்த ஃபஸ்ட்டு மீனை பிடிக்கிறாரு. ரொம்ப சின்ன மீனாக தான் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாருன்னா அதை எடுத்து திருப்பி போட்டுருவாருங்க. அடுத்த ரெண்டாவது மீன் கிடைக்கும். பட்டு ரெண்டாவது மீனும் ஃபஸ்ட்டு மீனை விட கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். ஆனாலுமே அதையுமே அவர் வச்சுக்க மாட்டார், திருப்பி போட்டுருவார். பெரிய மீனுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா இவங்க வந்து பெரும்பாலும் ஹாபியாக தான் பண்ணுறவங்க. அதனால் வந்து இந்த மீன் பிடிக்கிறதுன்றதை விட அவங்களுக்கு வந்து அந்த டைம் பாஸ்க்காண்டி தான் இந்த தூண்டில் போட்டு பிடிக்கிறது இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இந்த வலை போட்டு பண்ணுறவங்க தான் உண்மையிலே அந்த சாப்பாடுக்காண்டியும் அதை விற்கிறதுக்காண்டியுமே பண்ணுறவங்க. மூணாவது மீன் பெரிய மீன் கிடச்சிருச்சு போலக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பெரிய மீன் தான் கிடச்சிருச்சுன்னு. இப்போல்லாம் வந்து மீன் பிடிக்கிறது வந்து குளத்துல இதில் பிடிக்கிறத விட வளர்த்துறாங்க. கவர்மெண்ட்டுமே அந்த மீன் பிடிப்பு இதெல்லாம் பற்றி சொல்லி கொடுக்கறதுனால அதாவது விவசாய இது இடத்துக்குள்ளேயே வளர்த்துறாங்க. இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி படித்ததில் கூட சொன்னாங்க, அந்த மீனோட வேஸ்டேஜ் இதுக்கெல்லாம் வந்து வாழை மரம் இதெல்லாம் ரொம்ப நல்லா வளரும், அதனால நாங்கள் வந்து மீன் பிடிப்பு வச்சுருக்கோம் உள்ளேயே அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு குளம் இதில் போகிறத விட ஒரு தொட்டி வச்சு கரெக்டாக அதுக்காண்டி படித்து அவங்க அதிலேயே வளர்த்துக்கிறாங்க இப்போல்லாம். ஃபஸ்ட்டெல்லாம் கடலுக்கு போனானாச்சும் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ பீச்சுக்கு போனாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கிடைக்கிறதில்ல. டேஸ்ட்லேயே நம்மளுக்கு தெரியும். பட்டு சென்னையில் தான் அப்படியே என்னன்னு தெரில. நாகர்கோயில் அந்த சைடெலாம் கொஞ்சம் நல்லா எப்போ போனாலுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் சென்னை பீச் இதில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான நீங்கள் போனாலுமே கிடச்சிருக்கான்னு உங்களுக்கு கிடச்சிருக்கான்னு எனக்கு தெரியலை.
நிறைய பேர்த்துக்கு ஃபிஷ்ஷிங் வந்து ஹாபியாக இருக்குங்க வெளிநாட்டில். இங்கே வந்து நம்மெல்லாம் கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஹாபீஸ் வச்சுக்க மாட்டோம். வச்சாலுமே போய் டக்கு டக்குன்னா போய் பிடிக்க முடியாது. பட்டு வெளிநாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு ஹாபி வந்து ஃபிஷ்ஷிங்காக தாங்க இருக்கும். இந்த லீவ் டைம் ஃபுல்லாகவே அவங்க வந்து இந்த தூண்டில் எடுத்து ஃபிஷ்ஷிங் தான் போவாங்க. ஃபிஷ்ஷிங் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸிங்காகவும் இருக்குங்க. ஃபிஷ்ஷு வந்து கிடைக்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். நீங்கள் அந்த ஃபிஷ்ஷிங் வீடியோஸ் எல்லாம் இந்த சேனலில் இருக்கும்போது பார்த்தீங்கனாலே தெரியும். சின்ன பொண்ணு முதற்கொண்டு ஃபிஷ்ஷிங் பண்ணுறது, ஃபிஷ்ஷிங் பிடிக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த சேனலில் பார்க்கலாம். நீங்கள் ஃபிஷ்ஷிங் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க வந்து இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணணுன்னா உங்களோட தாட்ஸை கமெண்ட்ஸில் சேர்த்துருங்க. Thank you.